வணக்கம் மக்களே. ஆப்பிளை விட விலை குறைவாக இருக்கக்கூடிய பழங்களில் ஆப்பிளை விட அதிகமான சத்துக்கள் கிடைக்குது அப்படின்னா நம்புவீங்களா? கண்டிப்பாங்க, உண்மையான விஷயம்தான். ஸோ நிறைய பழங்கள் இருக்குது. அந்த பழங்களை எந்த பழங்களெல்லாம் நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கினா நம்மளுடைய உடலுக்கு நல்லது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் நீங்கள் நோட்டிஃபிகேஷனோட தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து என்ன சொல்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் பிடித்த ஒரு பழம் கொய்யா பழம் தாங்க. ஸோ கொய்யா பழம் விலை குறைவாகவும் எல்லா சீசன்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம். ஸோ கொய்யா பழத்தில் வைட்டமின் சி அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சரும ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துது மற்றும் செரிமானத்தை மேம்படுத்த உதவுதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு கொய்யாவில் உள்ள நார் சத்து மலச்சிக்கலை போக்கி நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்குது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாக இருக்குது. வைட்டமின் சி இருக்கிறதுனால நமக்கு வந்து சளி, காய்ச்சல் இந்த மாதிரியான நோய் தொற்றுகள் வந்து எதிர்த்து போராட உதவுது. செரிமான ஆரோக்கியம், நார் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால ஆரோக்கியமான குடல் இயக்கத்திற்கு உதவுது மற்றும் மலச்சிக்கலை போக்க வந்து பயன்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து சரும ஆரோக்கியம்ங்க. வைட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா கொலாஜன் உற்பத்தியை ஆதரிப்பதன் மூலம் சரும ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துது. ஸோ கொய்யா பழத்தில் புதிதாக வந்து பழச்சாறாக வந்து நமக்கு பயன்படுத்துகிற எல்லாமே வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் இந்த கொய்யா இலைகளில் கூட நம்ம தேநீர் மாதிரி வைத்து குடித்தா நமக்கு ரொம்ப நல்லது, நிறைய பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கொய்யா பழம் விலை குயர் விலை வந்து கம்மியாக ஆப்பிளை விட வந்து விலை குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சத்து வாய்ந்த பழங்களில் இந்த கொய்யா பழத்தை கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் வெளியாயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பழம்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழம் தாங்க. ஸோ வாழைப்பழம் அப்படின்னா நிறைய பழங்கள் இருக்குது. ரஸ்தாளி, அதுக்கப்புறம் வந்து நிறைய பழங்கள் வந்து செவ்வாழை, பச்சை வாழை, இந்த மாதிரியான பழங்களில் எதுனாலும் நமக்கு நல்லது தாங்க. ஸோ வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கல்லீரல் வீக்கம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து போக்க உதவுது. செரிமான மேம்பாடு அப்படின்றத முதல் விஷயமா சொல்கிறாங்க. வாழைப்பழத்தில் உள்ள நார் சத்து செரிமானத்தை சீராக்க உதவுது. குறிப்பாக மழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரும்பொழுது வாழைப்பழங்கள் எடுத்துக்கிட்டால் சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஸோ குறிப்பாக வந்து வாழைப்பழத்தை நீங்கள் எப்போனாலும் எடுத்துக்கலாம். காலையாக இருக்கட்டும், மாலையாக இருக்கட்டும், இரவாக இருக்கட்டும், நம்ம வந்து வாழைப்பழத்தை சாப்பிட்டு தூங்குறது அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் வலிமை, இந்த ரஸ்தாளி வாழைப்பழம் வந்து உடலுக்கு வலிமை தருமா. ஸோ இதய ஆரோக்கியத்திற்கு வாழைப்பழம் ரொம்ப வந்து நல்லதான். ஸோ செவ்வாழை வாழை பார்த்திங்கன்னா செவ்வாழைக்கு தனியாக ஒரு வீடியோ போடலாம், ஏன்னா அவ்வளோ நன்மைகள் இதில் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து உயிரணுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக காணப்படுது, உயிரணுக்களை வந்து பெருக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வாழைப்பழம் கண்டிப்பாக நம்மளுடைய உடலுக்கு அவ்வளோ ஒரு நல்லதை வந்து ஏற்படுத்துது. ஸோ பச்சை வாழைப்பழம் உடல் வறட்சியை வந்து நீக்குமா. வைட்டமின் சி, இரும்பு சத்து, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் வாழைப்பழத்தில் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாழைப்பழத்தில் எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் தயவு செய்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது, நமக்கு அவ்வளோ வந்து ஊட்டச்சத்துக்களை வந்து கொடுக்கும். ஸோ ரஸ்தாளி வாழைப்பழம் உடலை வந்து வலிமையாக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு என்ன வாழைப்பழம் சாப்பிட்லான்னா பச்சை வாழைப்பழத்தில் உள்ள ஸ்டார்ச் சத்து சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வாழைப்பழம் கூட நமக்கு அவ்வளோ ஒரு நன்மைகளை வந்து தரதுனால தொடர்ந்து நம்ம வாழைப்பழங்களை எடுத்துக்க பாருங்கள். ஸோ தினமும் ஒன்று இல்லைன்னா இரண்டு வாழைப்பழங்களை வந்து நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கிறது அவ்வளோ நல்லது. ஸோ அடுத்த பழம் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? பேரிச்சம்பழங்க. ஸோ ட்ரை ஃப்ரூட்டாக வந்து பார்க்கப்படக்கூடிய இந்த ஒரு பேரிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார் சத்துக்கள் நிறைந்த ஒரு ஆரோக்கியமான பழமாகுங்க. இது வந்து ஆற்றலை அதிகரிக்குது, செரிமானத்தை மேம்படுத்துது, கண் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துது, நம்மளுடைய உடல் வலிமையை வந்து வலுப்படுத்துகிறது. ஸோ பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு இது வந்து பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேரிச்சம்பழம் இயற்கையான இனிப்பு மற்றும் நார் சத்து நிறைந்த ஒரு சிறந்த ஆற்றல் மூலமாகும். இதில் உள்ள நார் சத்து வந்து செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்த உதவுது. பேரிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏயின் சிறந்த மூலமாகும். இது கண் ஆரோக்கியத்தை மிகவும் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாத்துக்குது. அடுத்த விஷயம், இதில் இருக்கக்கூடிய calcium, vitamin A, vitamin B, vitamin B two, vitamin B five மற்றும் வைட்டமின் இ ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தசை வளர்ச்சி அதிகரித்து உடல் வலிமையை வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது ரத்த சோகையை எதிர்த்து போராட உதவக்கூடிய ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்க உதவுது. பேரிச்சம்பழத்தில் உள்ள நார் சத்து ரத்த சர்க்கரை அளவை வந்து சீராக்க வைத்திருக்க உதவும். ஸோ அடுத்த பழம் வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்க, அத்திப்பழங்க. ஸோ வந்து அத்திப்பழம் செரிமானத்தை மேம்படுத்துது, உடல் எடையை கட்டுப்படுத்துது, ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ அத்திப்பழத்தில் அதிக நார் சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கல் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளுக்கு உதவுது. ஸோ நான் இந்த ஒரு பதிவில் சொன்ன இந்த அத்திப்பழமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வாழைப்பழம் எல்லாமே நம்மளுடைய செரிமானத்திற்கு அவ்வளோ நல்லதுன்றாங்க. ஸோ பேரிச்சம்பழமும் சரி செரிமானத்திற்கு நன்மை செய்யும், கொய்யாப்பழமும் செரிமானத்திற்கு நன்மை செய்யும். இந்த மாதிரி இந்த பழங்கள்லாம் நம்ம அடிக்கடி வந்து பார்ப்போம், எல்லா சீசன்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு பழங்கள். அதனால் தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது.
இதில் வந்து கலோரிகள் குறைவாக இருப்பதனால உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த பழம். இருந்தாலும் அதிகமாக சாப்பிட்டா எடை வந்து அதிகரிக்கக்கூடும். அதனால நம்ம கம்மியாக சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு ஒன்றோ இல்லைனா ரெண்டு அத்திப்பழத்தை எடுத்துக்கிறது போதுமானது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அத்திப்பழம் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்த உதவுது. இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், சோடியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் வந்து போக்கி ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை வந்து தருது. இதில் வந்து கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இருக்கிறதுனால எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மக்களே, இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ எந்தெந்த பழங்கள் சாப்பிடலாம்? ஆப்பிளை விட விலை குறைவாக இருக்கக்கூடிய பழங்கள் நமக்கு ஆப்பிளை விட பல மடங்கு நன்மை தருதாங்க. ஸோ தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போல் நிறையவே வந்து தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.